இது மட்டும் இல்லைங்க, இது வந்து பார்த்திங்க அப்படின்னா இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்ட்டு. இன்றைக்கி ஒரு சூப்பரான இன்ஸ்டண்ட்டான செம்மையான ஒரு hair dye தாங்க இன்றைக்கி நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இதை நீங்கள் அப்ளை பண்ணி ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் விட்டாலே போதும், செம்மையாக வந்து உங்கள் முடியில் வந்து பிடிச்சிக்கும். ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா நிறைய இன்ஸ்டன்ட் வந்து போட்டிருப்பீங்க. இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு இன்ஸ்டண்ட்டு இன்றைக்கி ஒரு ரொம்பவுமே ஒரு பவர்ஃபுல்லான பொருளை வந்து நம்ம சேர்த்து ரெடி பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக இது வரைக்கும் நீங்கள் ட்ரை பண்ணாமல் இருந்தீங்க, வெள்ளை முடி வந்து அதிகமாக இருக்குது, எனக்கு வந்து எல்லா hair dye பயன்படுத்தி போகவே இல்லை, அப்படியே தான் இருக்குது அப்படின்னா சின்ன குழந்தையிலேருந்து நீங்கள் இதை யூஸ் பண்ணலாம். எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் வராது, செம்மையாக ரிசல்ட்டும் கொடுக்கும். ஒரு நொடியில் ஒரு துளி வச்சிங்கன்னா போதும், எண்பத்தஞ்சு வயசு எண்பது வயசாக இருந்தாலும் உங்களுக்கு நரைமுடி வெள்ளையாகும். சாரி, நரைமுடி வெள்ளை முடி ரெண்டுமே இளநரை முதுநரை எல்லாமே வந்து கருப்பாகும். இதை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு உங்களுக்கு நீங்களே வந்து கமெண்ட் பண்ணுவீங்க. இப்போ வாங்க இந்த hair டையை, இந்த இன்ஸ்டண்ட்டான hair டையை நம்ம எப்படி ரெடி பண்ணலாம் அப்படின்ட்டு பார்த்துட்டு வந்துடலாமா? வாங்க பார்த்துட்டு வந்துடலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சூப்பரான ஒரு hair dye தான். அது மட்டும் இல்லாமல் நிறையா பேர் கருஞ்சீரகத்தை பயன்படுத்தினா முடி வந்து கருப்பாக மாட்டேங்குதுக்கா அப்படின்னு சொல்கிறீங்க. இப்போ நான் சொல்கிற மெத்தடில் நீங்கள் பயன்படுத்தும் போது ஃபஸ்ட்டு டைமே உங்களுக்கு முடி வந்து நல்லா கலர் ஆயிரும், சூப்பராக வந்து கருப்பாகும். இப்போ நான் சொல்கிற பயன் சொல்கிற முறையை நீங்கள் அப்படியே வந்து பயன்படுத்தி நீங்கள் லைவ் ரிசல்ட்டாகவே நீங்கள் உடனே ட்ரை பண்ணலாம். சூப்பராக வந்து ரிசல்ட் கிடைக்கும். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா கருஞ்சீரகத்தோட நம்ம ரெண்டு பொருள் சேர்த்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம கருஞ்சீரகத்தை நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு கருஞ்சீரகத்தை இந்த மாதிரி போட்டுக்கோங்க. போட்டுவிட்டு இதை நல்லா வந்து வறுத்துக்கலாம். சும்மா லைட்டாக வறுத்திங்கன்னா போதும். இரும்பு சட்டியில் போட்டு நல்லா வறுத்துக்கோங்க. இந்த hair டையை வந்து பார்த்திங்க அப்படின்னா இரும்பு சட்டிலேயே நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். அதே மாதிரி ஓவர் நைட்டு அந்த மாதிரியெல்லாம் நீங்கள் வைக்க தேவையில்லை. நல்லா வறுபட்டதுக்கப்புறம் இதை ஆற விட்டு நல்லா இதை பொடி பண்ணணும். இப்போ பாருங்கள், நல்லா வந்து வறுபட்டுருச்சு. இப்போ இதை வந்து தட்டில் கொட்டிடலாம். இப்போ இதை நல்லா ஆற விட்டுட்டு பொடி பண்ணிக்கலாங்க. பாருங்கள், நல்லா ஒரு மூணு டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. கொஞ்சம் வெது வெதுப்பாக ஆறுனதுக்கப்புறம் இது பவுட்ரு பண்ணிக்கலாம். இப்போது அதே கடாயில் பெரிய டம்ளரில் ஒரு டம்ளர் வந்து தண்ணி எடுத்துக்கோங்க. இந்த சைஸ் அளவுக்கு சின்ன டம்ளராக இருந்தால் ரெண்டு டம்ளர் எடுத்துக்கோங்க. பெரிய டம்ளராக இருந்தால் இந்த மாதிரி வந்து ஒரு டம்ளர் தண்ணி எடுத்துக்கோங்க.
தண்ணி வந்து நல்லா கொதிக்கட்டும். இப்போது புரு காப்பி பவுடர் நான் அஞ்சு ரூபா பேக்கெட் வந்து போடுறேங்க. நீங்கள் எந்த பிராண்டாக இருந்தாலும் பரவாயில்ல, வந்து போட்டுக்கோங்க. நல்லா ஒரு ரெண்டு டீஸ்பூன் டீஸ்பூன் கணக்கு போட்டிங்க அப்படின்னா ரெண்டு ஸ்பூன் காப்பி பவுட்ரு வந்து சேர்த்துக்கோங்க. ஒரு மூணு டீஸ்பூன் கருஞ்சீரக பொடி அப்படின்னா ஒரு ரெண்டு டீஸ்பூன் காப்பி பவுட்ரு கண்டிப்பாக நல்லா திக்காக சேர்த்துக்கணும். புரு தான் போடணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. உங்களுக்கு எந்த காப்பி பவுட்ரு இன்ஸ்டண்ட்டாக இருக்கோ அதை வந்து பயன்படுத்திக்கோங்க. இப்போ இந்த காப்பி பவுடரை நல்லா கொதிக்க விடுவோம். இப்போ நல்லா கொதி வருது பாருங்கள். இது கூட அடுத்ததாக நம்ம சேர்க்கக்கூடியது நெல்லிக்காய் பவுடர், ஆம்லா பவுடர் இருக்கு இல்லையா, அதுதான். அதையும் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு இதில் சேர்த்துக்கோங்க. முடி எந்த அளவுக்கு உங்களுக்கு வெள்ளை முடி இருக்கோ அந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கலாம். இது வந்து ஃபுல்லாகவே நீங்கள் அப்ளை பண்ணணுன்னாலும் தலை ஃபுல்லாகவே நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இல்லை வெள்ளை முடி இருக்கிற இடம் மட்டும் போதும் அப்படின்னா நீங்கள் கரெக்டாக வந்து பிரித்து எடுத்து நல்லா அந்த வெள்ளை முடியில் மட்டும் நீங்கள் அப்ளை பண்ணிங்க அப்படின்னா ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சா போதும். ஃபஸ்ட்டு டைமே நல்லா உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். நல்லா கரு கரு கருன்னு மாறிடும். இப்போ இதை நல்லா கொதிச்சுட்டு இருக்கட்டுங்க. இப்போ கருஞ்சீரகத்தை நம்ம பொடி பண்ணிட்டு வந்துடலாம். மிக்சி ஜாரில் ஈரம் இல்லாமல் பார்த்துக்கோங்க. கொஞ்சம் வெது வெதுப்பாக ஆறுனதுக்கப்புறம் போட்டுட்டு இதை நல்லா நைஸ் பவுடராக சே அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இது மாதிரி சின்ன ஜாரில் போட்டிங்க அப்படின்னா நல்லா அரைப்பட்டுரும். இப்போது நல்லா வந்து பொடி பண்ணியாச்சு. பொடி வந்து பண்ணதில் நம்மளுக்கு வந்து அந்த பெரு பெருப்பெல்லாம் எதுவும் இல்லை, நல்ல நைஸ் பவுடராக தான் இருக்குது. அதெல்லாம் நான் சலிக்கலைங்க. நீங்கள் வந்து சலிக்கணும் அப்படின்னா ஜல்லடை வச்சு நீங்கள் சலிச்சுக்கலாம். இப்போ நான் ரெடி பண்ண ரெண்டு ஸ்பூன் கருஞ்சீரக பவுடரை நம்ம இதில் சேர்த்துக்க போகிறோம். சேர்த்துட்டு நல்லா இதை கலந்து விடுங்க. அந்த காஃபியோட நெல்லிக்காய் பவுடரோட இந்த கருஞ்சீரகத்தையும் சேர்த்து நல்லா ஒரு பேஸ்ட்டு பதத்துக்கு வரும். தலையில் நம்ம அப்ளை பண்ணுவோம் இல்லையா, அந்த பேஸ்ட்டு பதம் வர வரைக்கும் இதை நீங்கள் நல்லா வந்து கிளறி கொடுக்கணும். ஆல்ரெடி வெறும் நெல்லிக்காய் பவுடரவே நீங்கள் தேங்காய் எண்ணெயில் கலந்து அப்ளை பண்ணிவிட்டு ஒரு மணி நேரம் ஊற வச்சு நல்லா வந்து வாஷ் பண்ணிவிட்டு வந்தீங்க அப்படின்னாவே வாரத்தில் ரெண்டு நாள் அதை செஞ்சாவே முடி வந்து நல்லா கருப்பாக மாறும். இப்போ இது கூட நம்ம கருஞ்சீரகத்தையும் காப்பி பவுடரையும் சேர்க்கறதுனால முடி வந்து லைவாகவே உங்களுக்கு ஃபஸ்ட்டு டைமே நல்லா ரிசல்ட் கொடுக்கும். இதை அப்ளை பண்ணுறதுக்கும் ரொம்ப உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அவ்வளோதான். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. நல்லா திக்காயிருச்சு. இப்போ வந்து நம்ம கீழே இறக்கிடலாம். இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு ரொம்ப சூப்பராக ஆயிடுச்சுன்ட்டு.
நீங்கள் கருஞ்சீரகத்தை மட்டும் வறுத்து பொடி பண்ணினீங்கன்னா போதும், நல்லா வந்து திக்காக நம்மளுக்கு ஒரு hair dye வந்து கிடச்சிரும். இப்போ இதை கீழே நம்ம இறக்கிடலாம். இது குறைஞ்சபட்சம் ஒரு பத்து நிமிஷம் விட்டிங்க அப்படின்னா நல்லா ஆறிடும். இதில் வந்து நம்ம ஆயிலெல்லாம் எதுவும் சேர்க்கலை, அதனால் உங்களுக்கு அது பிசு பிசுப்பு தன்மை வந்து தலையில் இருக்காது. கண்டிப்பாக இது வந்து நம்ம இப்போ அப்ளை பண்ணுற மாதிரி நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு நல்லா ஒரு ஒரு மணி நேரங்கிறது ரெண்டு மணி நேரம் ஊற விட்டு அதுக்கப்புறம் நீங்கள் நார்மலாக அலசினாலும் பரவாயில்ல, இல்லைக்கா எனக்கு ஒரு மாதிரியாக இருக்குது அப்படின்னா சீயக்காத்தூள் போட்டு நீங்கள் அலசிக்கலாம். ஆனால் ரெண்டு மணி நேரம் ஊற வச்சதுக்கப்புறமே நீங்கள் நார்மலாக அலசி பார்த்தீங்க அப்படின்னா வெள்ளை முடியெல்லாம் வந்து நல்லாவே கருப்பாக மாறி இருக்கும். ரெண்டாவது ட்ரிப்பு நீங்கள் போடுறப்ப டோட்டலாகவே உங்களுக்கு வந்து வெள்ளை முடி இருக்காது. அந்த அளவுக்கு நல்லா ரிசல்ட் தரக்கூடிய ஒரு கருஞ்சீரக hair dye தான் இது. செம்மையாக வந்து ரிசல்ட் தரும். அதே மாதிரி இது ஓவர் நைட்டு அப்படிலாம் வெயிட் பண்ண தேவையில்லை. எங்காவது நீங்கள் வெளியில் போகிறீங்க அப்படின்னா ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி இது ரெடி பண்ணி தலையில் அப்ளை பண்ணிங்கன்னா போதும், நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்கும். கண்டிப்பாக இந்த இன்ஸ்டண்ட்டான கருஞ்சீரக hair டையை யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு, ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இதில் எந்த ஒரு சைடு எஃபெக்ட் இல்லை, எல்லா வயதினரும் இது ட்ரை பண்ணலாம். தலைவலி பிரச்சனை எந்த இதுவும் வராது. கண்டிப்பாக இது வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சின்ன பிள்ளையிலேருந்து இது பெரியவங்க வரைக்குமே இதை நீங்கள் அப்ளை பண்ணலாம். இப்போ வந்து இது எப்படி நம்ம அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். இந்த வெள்ளை முடி இருக்கிற இடத்துல நீங்கள் டச் மட்டும் பண்ணிங்கன்னா போதும், ஃபுல்லாக தேய்க்கணும் அப்படின்லாம் அவசியம் இல்லை. பாருங்கள், அந்த அந்த வேர்க்கால்கள் இருந்துச்சு, அதை மட்டும் நான் டச்சப் பண்ணி விடுறேன். அப்போவே வந்து உடனே வந்து கருப்பாயிரும். சரிங்களா எப்படி இருக்குன்ட்டு செம்மையாக கலர் வந்து பிடிச்சிக்கும். இது நல்லா நீங்கள் காய விட்டுட்டு எப்பவும் போல் நீங்கள் பாருங்கள் தலை சீவிக்கலாம். ஒரு பத்து நிமிஷம் விட்டீங்க அப்படின்னா நல்லா காஞ்சிரும். அதுக்கப்புறம் நீங்கள் தலை சீவிட்டு போயிட்டு வந்து கூட நீங்கள் வந்து டைம் இருக்கையில் குளிச்சுக்கலாம். இது நல்லா வந்து உங்களுக்கு பிசு பிசுப்பு ரொம்பலாம் தெரியாது. உங்களுக்கு வந்து தேங்கினங்கிறதுனால நார்மலாக நீங்கள் தேய்க்கிற மாதிரி தான் இருக்கும். இப்போ இந்த மாதிரி முன்னாடியெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா இங்கே பாருங்கள், சும்மா மறைச்சி விட்டுக்கலாம். ப்ரெஷ் இருந்துச்சுன்னா ப்ரெஷ் எடுத்துக்கோங்க, நான் உங்களுக்கு கையில் காமிக்கிறேன். ப்ரெஷ் இருந்துச்சுன்னா முடியில் மட்டும் படுற மாதிரி நீங்கள் ரெடி பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். நீங்கள் டை வந்து போட்ட மாதிரியே தெரியாது, அந்தளவுக்கு வந்து நல்லா கருப்பாக இருக்கும். போட்டு இந்த மாதிரி நல்லா கொண்டை போட்டுருங்க. இல்லை நீங்கள் வெளியில் போகிற மாதிரி இருந்துச்சுன்னா நல்லா காய விட்டு சீவிட்டு போய்க்கோங்க. குளிக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா ரெண்டு மணி நேரம் நீங்கள் இந்த மாதிரி நல்லா போட்டுட்டு ஊற வச்சுருங்க. ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நார்மல் சீயக்காத்தூள், கார்த்திகா, மீரா அந்த மாதிரிலாம் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி கார்த்திகா பவுட்ரு அந்த மாதிரி தண்ணியில் நல்லா கலக்கி அதுக்கப்புறம் தலையில் போட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துருங்க. அதுக்கப்புறம் உங்கள் முடி பாருங்கள், ஃபஸ்ட்டு டைமே நல்ல மாற்றமாக கிடைக்கும். இந்த hair dye வந்து பேனு ஈறு எந்த தொந்தரவு இருந்தாலும் உங்களுக்கு வந்து அந்த பூண்டுக்கும் வெங்காயத்தோலுக்கும் அந்த எல்லாமே வந்து செத்து மேலே வந்து முதங்கிட்டு வந்துடும். இதை ரெண்டு மூணு டைம் போடுறப்ப பேனே சுத்தமாக உங்களுக்கு இருக்காது. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ வந்து பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு பதிவில் பார்க்கலாமா? பாய்.